மூளை ஆரோக்கியத்திற்கு வேர்க்கடலை நல்லது, பாதாம் பருப்பு நல்லது அப்படின்னு பார்த்தோம். அதே போல மூளை நோய்களை தடுக்க சீதாப்பழம் முதல் மாதுளை பழம், வாழைப்பழம் நல்லதுன்னு பார்த்தோம். அப்போ மூளை ஆரோக்கியத்திற்கும் நோய்களை தடுக்கவும் வந்திருக்கக்கூடிய நோய்களை குணமாக்கவும் என்ன மூலிகைகள் நல்லது, அதை பற்றி பார்ப்போமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு உடல் ஆரோக்கியத்தை எவ்வாறு நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும்? உணவு எவ்வாறு மருந்தாக உடலில் இருக்கக்கூடிய நோய்களை தீர்க்க உதவுகிறது? தீர்க்க முடியாத நோய்களும் நாட்பட்ட நோய்களும் கூட உணவு சீராக நாம் எடுத்துக்கொள்ளும் போது எவ்வாறு கட்டுப்படுகிறது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று மூளை ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுகள் என்ன, மூளை ஆரோக்கியத்திற்கு தேவையான பழங்கள் என்னங்கிறதை சென்ற நிகழ்ச்சிகளில் விவரமாக பார்த்தோம். இன்றைக்கு மூளையுடைய ஆரோக்கியத்திற்கும் மூளையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்களை குணமாக்குவதற்கும் தீராத மூளை நோயாக இருந்தாலும் கூட அந்த நோய்களுடைய தீவிரத்தை குறைத்து கொள்வதற்கும் எந்த வகையான மூலிகைகள் நமக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறதை பற்றி தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பொதுவாக மூளை அப்படின்னும் போது நம்முடைய சஹஸ்ரஹார சக்கரத்துடைய ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பாக இருக்கிறதுனாலையும் பிரபஞ்ச சக்தியை உள்ளே எடுத்து, பொதுவாக பிராணன் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் மூச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களும் விடுகின்ற மூச்சில் இருக்கக்கூடிய சத்துக்களும் பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய சத்துக்களும் ஒன்றாக சேர்ந்து உடலுக்குள் உயிர் சக்தியாக உருவாகி இந்த உயிர் சக்தி உடலுடைய அனைத்து அணுக்களிலும் வியாபித்து நம்மை இருக்கச் செய்கின்ற ஒரு சக்தியாக, உயிர்ப்புடன் இருக்கச் செய்கின்ற ஒரு சக்தியாக இருக்கிறது தான் இன்றைக்கு பிராணசக்தின்னு சொல்கிறோம். இந்த பிராணசக்திக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை நம்ம உடம்புக்குள்ள கொண்டு வரணும்னா மூளையுடைய ஆரோக்கியம் இல்லாமல், சஹசிரஹார சக்கரத்துடைய ஆரோக்கியம் இல்லாமல், சக்தி ஓட்டங்கள் இல்லாமல் அது நடைபெறுமான்னா அது ஒரு கேள்விக்குறிதான். அந்த வகையில் இன்றைக்கு மூளை அப்படின்னு சொல்லக்கூடிய பிசிக்கல் உறுப்பாக இருக்கக்கூடிய சஹஸ்ரஹார சக்கரம்னு சொல்லக்கூடிய பிரபஞ்ச சக்தியை உள்ளுக்குள் இழுத்து நம்மை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களையும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மூலிகைகள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். முதலாவது வசம்பு. இன்றைக்கு வசம்பை விட சிறப்பாக மூளைக்கு ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய ஒரு அருமருந்து இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். குழந்தை பிறந்த உடனேயே பொதுவாக நம்ம ஊரில் எண்ணெய் தேய்த்து வாரம் ஒரு முறை அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு முறை குழந்தையை குளிக்க வைக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் நம் சமூகத்தில் உண்டு. அந்த மாதிரி குளிக்க வைக்கும்போது அந்த குழந்தைக்கு லேசாக சுட்ட வசம்பை எடுத்து அந்த குழந்தையுடைய நாவில் தடவும் போது அந்த குழந்தையுடைய ஜீரண மண்டலம் மட்டுமல்ல, குழந்தையுடைய ஆரோக்கியமும் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு இருப்பதை பார்க்க முடியும். ஒரு காலத்தில் இருந்த இந்த கலாச்சாரத்துடைய உண்மையான ஒரு நோக்கம் மூளையுடைய ஆரோக்கியத்தையும் உடலுடைய பிராணசக்தியையும் குழந்தை பருவத்திலிருந்தே நாம் முழுமையாக பெற்று ஆரோக்கியமான வளர்ச்சியையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் வாழ வேண்டும்ங்கிறது தான். துரதிர்ஷ்டவசமாக இது இல்லாமல் போனதுனாலோயோ என்னவோ இன்றைக்கு மூளை வளர்ச்சி சார்ந்த நோய்களும் மூளையுடைய அறிவு சார்ந்த புத்திசாலித்தனம் சார்ந்த நேர்மறை எண்ணம் சார்ந்த சிரமங்களும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு வசம்பை விட சிறப்பாக குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். வல்லாரை. இன்றைக்கு வல்லாரையுடைய பயன்களை பற்றி நாம் பாரம்பரிய மருத்துவத்தில் சொல்வது மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ முறைகளுமே இன்றைக்கு புரிந்து தெரிந்து சொல்கின்ற ஒரு விஷயம் என்ன? வல்லாரையில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் நேரடியாகவே மூளை ஆரோக்கியத்தையும் ஞாபக சக்தியையும் புத்திசாலித்தனத்தையும் அறிவு கூர்மையையும் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிரமமான நேரங்கள்லையும் அதற்கு எவ்வாறு நாம் ரெஸ்பாண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு கொடுத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இன்றைக்கு ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகள்ல குறிப்பாக மூளையை ஆரோக்கியமாகவும் திறம்படவும் வேலை செய்ய வைக்க, மூளை சார்ந்த நோய்களற்ற ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கும் நமக்கு உதவி செய்கின்ற மிகச்சிறந்த அருமருந்து எது? நிச்சயமாக வல்லாரை தான். மஞ்சள். பொதுவாக மஞ்சள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்லக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய அழற்சியை குறைக்கக்கூடிய தனித்துவம் இருக்கக்கூடிய மூலிகையாக சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு மூளை தேய்வு நோயின்னு சொல்லக்கூடிய மூளையுடைய திசுக்களுடைய வளர்ச்சி சார்ந்த நோய்களுக்கும், அது மட்டுமல்ல இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற எவ்வளவோ மிகப்பெரிய நோய்களுக்குமே தடுப்பு மருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். நம்முடைய தமிழ் வழிமுறைகளில் மஞ்சளை நல்ல கெட்ட உணவு அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் மஞ்சளை முன்னிறுத்துவதற்கான காரணம் என்னன்னா, பிரபஞ்ச சக்தியை உள்ளே இழுத்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய அருமருந்துகளில் மஞ்சளுக்கு இணையான மருந்தே கிடையாது. பொதுவாக சொல்லுவாங்க, நம்ம அந்த காலத்தில் வீடுகளில் அடுப்புகள் வைப்பாங்க. அடுப்புகள் வைக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அடுப்புகள் மேலே வந்து களிமண் தடவி சாணி தடவி அடுப்பை மெழுகி அதுக்கப்புறமா தான் சமையல் செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி செய்யும்போது முதல்ல மஞ்சள்ல பிள்ளையாரை பிடித்து வைத்து வேண்டி அதன் பிறகு அடுப்பை வந்து செய்வாங்க. மற்ற மண் எல்லாத்தையும் நம்ம தூக்கி போடும்போது என்ன ஆகும்? கரையான் வந்து அதெல்லாம் சாப்பிட்டு போகும். ஆனால் பிள்ளையாராக பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சளை நீங்கள் தூக்கி போட்டால் கூட அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மஞ்சள் மிக சக்தி வாய்ந்த பிரபஞ்ச சக்தியை உள்ளிழுக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகைங்கிறது நம்ம யாரும் இன்னும் புரிஞ்சுக்கிறது இல்லை. பெண்கள் கூட முகத்தில் மஞ்சளை தடவுவது ஏதோ அழகுக்காக நினைக்கிறோம், மிகப்பெரிய தவறு. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே ஒரு காலத்தில் மஞ்சளை அவர்களுடைய உடல் அமைப்பிலும் சரி உணவிலும் சரி முக்கியமாக வைத்திருந்ததற்கான காரணம் பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய சக்தி, பெரிய அளவு நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய சக்தி இன்றைக்கு மஞ்சளுக்கு உண்டு. அதனால தான் நல்ல காரியம்னு நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலையும், மகிழ்ச்சியான விஷயம்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திலையும் மஞ்சள் நிறத்தை முக்கியமாக வைத்திருப்பதற்கான காரணம் அதுதான். நெல்லிக்காய் இன்றைக்கு சஹஸ்ரஹார சக்கரத்தில் நேரடியாக வேலை செய்து பிரபஞ்ச சக்தியை உள்ளே இழுத்து மூளையுடைய செயல்பாடுகளை, நம்முடைய ஆற்றலை மிகப்பெரிய அளவு பலப்படுத்தக்கூடிய ஒரு அழகான ஒரு மூலிகை எதுனா நெல்லிக்காய் தான். நெல்லிக்காயை மருந்தாகவோ உணவாகவோ நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது நம்முடைய ஆற்றல் அதிகரிப்பது மட்டுமல்ல, நோய் எதிர்ப்பு சக்தியும் மூளை தேய்மானமும் மூளை சோர்வும் குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். சர்க்கரை நோயாளிகள் பொதுவாகவே உணருகின்ற ஒரு மிகப்பெரிய சிரமம் உடல் சோர்வு தான், மனச்சோர்வு. என்னால் முன்ன மாதிரி வேலை செய்ய முடியல, அலுவலகத்தில் யாரேனும் என்ன ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கான பதிலை சொல்லுவதற்கு நான் சற்று திணறுவது போல உணர்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? முழுக்க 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 நம்முடைய மூளைச்சோர்வு அதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருப்பது. அதனால தான் நம்ம இயற்கை மருத்துவத்தில் நெல்லிக்காயும் மஞ்சளும் சேர்ந்த சாறை வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுக்கும்போது அவங்க ஒரு 10 நாள்லேயே திரும்ப வந்து சொல்லுவாங்க, அந்த மூளைச்சோர்வு காணாமலே போய்விட்டது சார், என்னுடைய பழைய இயக்கத்தை நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க உடம்புல மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். பெருங்காயம், இன்றைக்கு பெருங்காயம் உடலில் இருக்கக்கூடிய செரிமானம் சார்ந்த நோய்களுக்கு ஒரு பெரிய மருந்தாக சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு மூளையில் இருக்கக்கூடிய அணுக்களுடைய உற்பத்திக்கும் மூளை சுரக்கக்கூடிய அமிலங்களுடைய சீரான தன்மைக்கும் பெருங்காயம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. குறிப்பாக நம்முடைய சஹசிரஹார சக்கரத்தையும் ஆக்ஞா சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஒரு நல்ல சிறந்த மூலிகை எதுனா பெருங்காயம் தான்.
அதிமதுரம். இன்றைக்கு அதிமதுரத்துடைய பயன்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. சில வகையான புற்றுநோய்களுக்கு சிறந்த மூலிகை மருந்தாக இருக்கிறது. புற்றுநோயை விட மூளையில் ஏற்படுகின்ற கட்டிகளையும் கண்ணுடைய விழித்திரைக்கு தொடர்பு இருக்கக்கூடிய நரம்புகளில் ஏற்படுகின்ற வீக்கத்தையும் மிகப்பெரிய அளவில் கட்டுப்படுத்தக்கூடிய அருமருந்தாக இன்றைக்கு அதிமதுரம் இருக்கிறத பார்க்குறோம். பாரம்பரியமாக நம்முடைய வீடுகள்லேயே அதிமதுரம் இருந்த காலமெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்தெல்லாம் அதிமதுரம், சித்தரத்தை, மிளகு, திப்பலி இதெல்லாம் நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய பொருள். அப்பெல்லாம் சமைக்கும் போதும் சில வகையான நோய்கள் நமக்கு ஏற்படும் போதும், காலநிலை மாறுபாடுகளாலும் தொற்றுக்களாலும் நோய்கள் ஏற்படும் போதும் ஒரு சிட்டிகை அதிமதுரத்தை தேனில் குழைத்து குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. பேச்சு ஸ்பஷ்டமாக வராத குழந்தைகளுக்கும், மூளை வளர்ச்சி குறைவாக புத்திசாலித்தனம் குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் வேத பாராயணங்களையும் கணக்கு வாய்ப்பாடுகளையும் மனதில் வைக்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த அதிமதுரத்தை தேனில் குழைத்து நாக்கில் தடவுகின்ற வழக்கம் இன்றும் சமூகத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நல்லா பேசுகிறான், ஆனால் வார்த்தைகளில் ஒரு ஸ்பஷ்டமே இல்லை, வேத மந்திரங்களை சொல்லும்போது அந்த உச்சரிப்புகளில் ஒரு கவனக்குறைவு இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் அதிமதுரத்தை தேனில் குழைத்து நாவில் தடவினாலே பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். கஸ்தூரி மஞ்சள் இன்றைக்கு அழகு சாதன பொருளாக, அழகுக்காக, முகப்பூச்சுக்காக, தோல் ஆரோக்கியத்திற்காக பயன்படுகின்ற ஒரு பொருளாகத்தான் கஸ்தூரி மஞ்சளை பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னா, மூளையுடைய ஆரோக்கியத்திற்கும் புத்திசாலித்தனத்திற்கும் ஞாபக சக்திக்கும் இதை விட சிறப்பான ஒரு மருந்து இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். அந்த அளவுக்கு மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நம்மை சிறப்பாக வாழ வைக்கக்கூடிய, குறிப்பாக மனதில் எதிர்மறை எண்ணங்களோடு வாழ்க்கையில் எந்த முடிவும் எடுக்க முடியாத போராட்டமான நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த கஸ்தூரி மஞ்சள் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். சுக்கு, அந்த காலத்துலலாம் படிப்பு வரலன்னு வச்சுங்களேன், சுக்கை இழைச்சி நாக்கில் தடவுவாங்க. இது வந்து காலநிலை கொஞ்ச நாள் ஆகும்போது என்ன ஆச்சுன்னா, இதை ஒரு பனிஷ்மெண்ட்டாக எல்லாரும் பார்க்க ஆரம்பித்தாங்க, படிக்காததற்கான தண்டனையாக பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் சுக்கை இழைச்சி நம்ம நாக்கில் தடவும் போது புத்திசாலித்தனம் மேம்படும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. நம்ம ஊரில் மட்டும் இல்லை, இன்றைக்கு சீனாவில் கூட பாரம்பரிய இதிகாச புராணங்களை நாம் பார்க்கும்போது சுக்கை இழைத்து தேனில் குழைத்து நாக்கில் தடவுகின்ற வழக்கம் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். காரணம், புத்திசாலித்தனம், ஆரோக்கியம், மூளையில் இருக்கக்கூடிய சோர்வு குறைபாடு, இவை அனைத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு நம்ம சொல்லலாம். மந்தாரை இன்றைக்கு உலகத்திலேயே நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளை சீராக்குவதற்கும், நாளமிலா சுரப்பிகள் சுரக்கின்ற அமிலங்கள் உடலில் முழுமையாக சேர்வதில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகுவதற்கும், எல்லாவற்றுக்கும் மேலே இன்றைக்கு மூளையுடைய ஆரோக்கியத்திற்கும் மூளை சுரக்கக்கூடிய அமிலங்களுடைய சீரான தன்மைக்கும் உதவி செய்கின்ற உலகம் முழுவதும் நாம் தேடி பார்த்தாலும் கிடைக்காத ஒரு அதிசய மூலிகை எதுன்னா மந்தாரை தான். அதனால தான் அந்த காலத்தில் மந்தாரை இலையிட்டு உணவு அருந்தக்கூடிய பழக்கமும், மந்தாரை மலர் கொண்டு மந்தாரை வேர்பட்டை மற்றும் மரப்பட்டையை மூலிகை தீநீராக பயன்படுத்துகின்ற வழக்கமும் சமூகத்தில் இருந்ததை பார்க்கிறோம். அசோகர்னு சொல்லி ஒரு பேரரசர் இருந்தார். அவர் நிறைய புளிய மரம் நட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னா, அவர் நட்ட புளிய மரத்தை விட நட்ட மந்தாரை மரம் மிக மிக அதிகம். காரணம் என்ன தெரியுமா? அந்த மந்தாரை மரம் இன்றைக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படுகின்ற நோய்களை கூட தடுக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய ஒரு மாமருந்து. புத்த மதம் அதிகமாக பரவிய அசோக அரச காலத்துல அறுவை சிகிச்சையே பாபமாக பார்க்கப்பட்டு அறுவை சிகிச்சை முற்றிலும் ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்ப அறுவை சிகிச்சையால் குணமாக்கக்கூடிய நோய்களை எவ்வாறு குணமாக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வந்தபோது அதுல முதலாக பரிந்துரைக்கப்பட்ட மூலிகை எதுனா மந்தாரை தான். அதனால தான் வட இந்தியாவுக்கு நம்ம போகும்போது குறிப்பாக அசோகர் இருந்த இடங்கள்னு சொல்லக்கூடிய அந்த புராதன இடங்கள்ல நீங்க எங்க பார்த்தாலும் உங்களுக்கு மந்தாரை மரங்கள் தான் இருக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு ரயில்வே ஸ்டேஷன்லலாம் மந்தாரை மரங்கள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். எந்த கோடையிலும் வளரக்கூடிய மரம், கோடையிலேயே பூத்து குலுங்கக்கூடிய அளவுக்கு அழகான மலர்களை கொடுக்கக்கூடிய மரம், மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் மூளை நோய்களுக்கு மந்தாரை தான். சடாமஞ்சில்னு சொல்லுவோம். இன்றைக்கு வட இந்தியாவில் குளிர்ந்த பிரதேசங்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாமருந்து. இன்றைக்கு உலகத்தில் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய எல்லா வகையான மூளை நோய்களுக்கும், மூளை தேய்வு நோய்களுக்கும், மூளையுடைய செயல்பாடு குறைந்து போயிருக்கக்கூடிய நோய்களுக்கும் மிகப்பெரிய அருமருந்து எதுனா சடாமஞ்சள் தான். ஒரு துளி சடாமஞ்சள் போதும் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள. இன்றைக்கு ஐடி துறையில் வேலை பார்ப்பவர்கள், நீட் பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள், படிப்பில் கவனக்குறைவோடு இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு வேலைக்கும் ஒழுங்கா போக மாட்டேங்கிறா, ஒரு 3 மாதம் போகிறான், வேலையை விட்டு நிற்கிறான், திரும்பவும் இன்னொரு வேலைக்கு போகிறான், எந்த வேலை போனாலும் திருப்தியற்ற மனநிலையோடு தொடர்ந்து ஒரே இடத்தில் வேலை பார்க்க முடியாமல் இருக்கக்கூடிய மனநிலையில் இருப்பவர்கள், இன்றைக்கு தொழில் செய்கிறோம், லாபம் ஈட்ட முடியல, என்ன முடிவெடுக்கணும்னு தெரியலன்ற கவலையில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த சடாமஞ்சில் ரெண்டே ரெண்டு சிட்டிகை எடுத்து தேநீர் குழைத்து தொடர்ந்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க.
ஒரு 2 மண்டலங்கள் 100 நாட்கள் சாப்பிட்டு பாருங்க, உங்களுடைய மூளைத்திறனும் அறிவுத்திறனும் புத்திசாலித்தனமும் செயல்திறனும் மிகப்பெரிய அளவில் மாறிப்போயிருப்பதை நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய சிறந்த அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சடாமஞ்சில சொல்லலாம். இந்த 10 மூலிகைகளும் சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடியது தான். சிலது நம் சமையலறையிலேயே உள்ளது, சிலது நாம் மருந்து கடையில் வாங்க வேண்டியது. ஆனால் இந்த 10 பொருட்களில் ஏதேனும் ஒன்றையோ இரண்டையோ அல்லது அனைத்தையுமே ஒரு மூலிகை தேநீராக தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்தாலே மூளை ஆரோக்கியத்தோடு இருப்பது மட்டுமல்ல, மூளை நோய்கள், மறதி நோய்கள், புத்திசாலித்தனம் சார்ந்த நோய்களற்ற ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்மால் ஆயுள் முழுவதும் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் 3ஆம் வாரம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 17ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோவிலிலும், 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 19ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem.
Doctor Mary Kalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mobisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.